بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளாரின் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக ஹல் அஸ்குத்து தர்தீப் பைன ஸலவாத்தில் மக்லியத்தி பிசபபில் நிஸ்யானுல் ஜஹல், மறதியின் காரணத்தினால் அல்லது அறியாமையினால் தவறிய தொழுகைகளுக்கு மத்தியிலே ஒழுங்குபடுத்துவது விழுந்துவிடுமா என்ற கேள்விக்கு இந்த மசலாவிலே ஹிலாஃபுன், உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. இருந்தாலும் வஸ்ஸவாபு மிக சரியான கருத்தாகிறது. அனு யஸ்குத்து, அது தவறு மறதியின் மூலமாக அறியாமையின் மூலமாக விடுபட்ட தொழுகை விழுந்துவிடும். அதை நாங்கள் திரும்ப தொழ வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், அல் பக்ராவிலே வந்திருக்கின்ற ஒரு பொதுத்தன்மையான வசனம் அதற்கு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. என்ன? ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா வஅக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அல் கௌமில் காஃபிரீன். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அல் பக்ரா 286வது வசனத்திலே, எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே.
எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதேபோல அல் குர்ஆன் அல் அஹ்ஸாப் என்ற அத்தியாயத்திலே வலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் ஃபீமா அஹ்தஅத்தும், தவறுதலாக நீங்கள் கூறிவிடுவதில் உங்கள் மீது குற்றமில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்னொரு வசனத்திலே இல்லாம சூரத் அன்-நஹல் என்ற அத்தியாயத்தின் 106வது வசனத்திலே இல்லாமன் உக்ரிஹ வகல்புஹு முத்மஇன்னுன் பில் ஈமான், உள்ளத்தில் நம்பிக்கை வலுப்பெற்ற நிலையில் நிர்பந்திக்கப்பட்டதை தவிர என்று அல்லாஹு தஆலா இவ்வாறு மூன்று இடங்களிலே குறிப்பிட்டிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், இன்னல்லாஹ தஜாவஸ அன் உம்மத்தி, எனது உம்மத்தினரை, என்னை ஏற்றுக்கொண்ட சமூகத்தினரை தொட்டும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். அல் ஹதா தவறு, வனிசியான் மறதி, உமஸ்து குரிஹு அலஹி நிர்பந்திக்கப்பட்டவைகள் நாங்கள் செய்தாலும், மறதியாக ஒன்றை செய்தாலும், தவறுதலாக செய்தாலும் அது மன்னிக்கப்பட்டுவிடும் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.